ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது நாம் காலையில் எழுந்தவுடனேயே இந்த ஒரு ஸ்லோகத்தை மூணு முறை வரை கூறி அதற்கப்புறமாக நம்மளுடைய வேலைகளை நாம் செய்ய ஆரம்பித்தோம் என்றால், அதை அதாவது இந்த ஸ்லோகத்தை நாம் கூறிவிட்டு அதற்கப்புறமாக நாம் செய்ய என்ன வேலைகள் இருந்தாலும் பரவாயில்லை, அதை நாம் செய்ய ஆரம்பித்தோம் என்று பார்த்தோம் என்றால் அன்றைய நாள் நமக்கு எல்லாவித பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வானவும், அது மட்டுமல்லாமல் அன்று நடக்க இருக்கின்ற எல்லா வித அதாவது பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வும் அதற்கப்புறமாக பார்த்தோம் என்றால், அதாவது அன்றைய நாள் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளானது யார் ரூபத்தில் இருந்தேனும் வர வேண்டும் என்பது போல ஒரு காரியமானது இருக்கும் அல்லவா, அது வந்து இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதனால் அது வந்து தவிர்த்து போவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். அதாவது இந்த ஒரு மந்திரம் ராமபிரான் இருக்கிறார் அல்லவா, அந்த ராமனுக்குரிய மந்திரம் தாங்க. இந்த ராமனுக்குரிய மந்திரத்தை நாம் காலை நேரத்தில் எழுந்தவுடனேயே மூணு முறைகள் அல்லது ஏழு முறைகளாவது நமது உள்ளங்கைகளை பார்த்து கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டு கூற வேண்டுமோ. இப்படி நாம் ராமனை நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதனால் அன்றைய நாள் நமக்கு நடக்க இருக்கிற எல்லாவித பிரச்சனைகளிலிருந்தும் ஒரு தீர்வானது நமக்கு கட்டாயம் கிடைக்குமாங்க. இதை வந்து காஞ்சி மகான் என்று அழைக்கப்படக்கூடிய Mahaperiyava அவர்கள் கூறியிருக்கிறார். எனவே Mahaperiyava அவர்கள் கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமையிலும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருப்ப இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் பரவாயில்லை, வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதனையும் நீங்கள் கமாண்ட் வாயிலாக கேளுங்கள், அதற்கும் நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். அதாவது முதலாவதாக இந்த ராமபிரானுக்குரிய மந்திரம் என்னவென்று பார்த்து விடுவோம். தாசரதையே வித்மகே சீத வல்லபாய தீமகி தன்னோ ராம் பிரசோதயாத். ஓம் தசரதையே வித்மகே சித்த வல்லபாய தீமகி தன்னோ ராம பிரசோதயாத். இந்த ஒரு மந்திரத்தை தான் நீங்கள் வந்து கூற வேண்டுங்க. இந்த ஒரு மந்திரமானது ராமபிரானுக்குரிய மந்திரமாகும். இந்த ராமபிரானுக்குரிய மந்திரத்தை நாம் கூறுவதனால் அன்றைய நாளில் உங்களுக்கு நடக்க இருக்கின்ற எல்லாவித பிரச்சனைகளுக்கும் அசம்பாவிதங்களுக்கும் ஒரு தீர்வானது கட்டாயம் கிடைக்குமாங்க. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் ஒரு நாள் மட்டும் கூறிவிட்டு எனக்கு இதை போன்ற பிரச்சனைகளானது நடந்துவிட்டது என்று நீங்கள் கூறினீர்கள் என்றால் அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே, அதில் எது எந்த ஒரு பயனுமே கிடையாதுங்க. நீங்கள் குறைந்தபட்சம் இந்த ஒரு மந்திரத்தை பதினோரு நாட்களிலிருந்து இருபத்தோரு நாட்கள் வரை நீங்கள் வந்து கூறி வர வேண்டும். இந்த ஒரு மந்திரத்தை ஸ்கிரீன்ஷாட்டோ அல்லது பேப்பரிலோ எழுதி வைத்துக் கொண்டீர்கள் என்றால் மிகவும் நல்லது. இதனை இப்படி எழுதி வைத்துக் கொண்டு அதற்கப்புறமாக தினசரி காலையில் எழுந்தவுடனே எந்த ஒரு வேலைகளையும் செய்வதற்கு முன்பாக இதை வந்து முதலாவதாக செய்துவிட்டு அதற்கப்புறமாக உங்களுடைய வேலைகளை எல்லாம் செய்யுங்கள். இதனால் உங்களது வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்களானது கட்டாயம் நடைபெறுமாங்க. உங்களுக்கு இதை போன்று வேறு ஏதேனும் சந்தேகங்களோ வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அதனை கமாண்ட் வாயிலாக கேளுங்கள், அதற்கும் நான் பதிலளிக்கிறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நன்றி, வணக்கம்.